ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தான் உங்கள் Mk vlogs கலை. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் வேலை தான் செய்கிறோம்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெயிண்டிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வந்து பெயிண்டிங் நடந்துகிட்டே இருக்குது. யார் பெயிண்டிங் பண்ணுறாருங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் தாங்க எப்போவுமே பெயிண்டிங் பண்ணுவார். அவர் தான் பெயிண்டர். பார்த்தீங்கன்னா வாங்க நம்ம என்னென்ன மாடல்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அரடியிலிருந்து 10 அடி வரைக்கும் நம்மக்கிட்ட விநாயகர் சிலைகள் இருக்குது. மண்ணு பொம்மையும் இருக்குது, பார்த்தீங்கன்னா அட்டை பொம்மையும் இருக்குது. வாங்க நான் உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் காட்டுறேன், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் வந்து 10 அடி சிலை தான் இருக்குது. 10 9 அடி சிலைங்க இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நெக்ஸ்ட்டு பெயிண்டிங் அடிக்கணும். இப்போ வந்து வெளியே இருக்கிற பொம்மை மட்டும் நாங்கள் வந்து பெயிண்டிங் அடிக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா மழை வந்துச்சுன்னா நம்ம வந்து பெயிண்டிங் பண்ண முடியாது. அதனால் இங்கே அடிக்கடி வந்து மழை தூத்தல் போடுது. அதனால் வந்து இப்போ ஃபஸ்ட்டு வெளியே இருக்கிற பொம்மையெல்லாம் பெயிண்டிங் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற பொம்மையெல்லாம் பெயிண்டிங் அடிப்பாங்க. இங்கே ஒருத்தங்க உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. நவீன உட்காந்து வேடிக்கை பார்க்குறியே, மாமா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறது.
இனிமேல் தான் ஹெல்ப் பண்ணுமே.
இனிமேல் தான் ஹெல்ப் பண்ணுவா. இப்போ மிஷின் வேலை நடந்துட்டு இருக்குது, அதுக்கப்புறம் தான் என்னோட கை வண்ணத்தை பார்ப்பேன் அப்படின்றியா? வந்து நடந்துகிட்டே இருக்குது வேலை. இப்போ வந்து நான் ஏன் வேலை செய்யலைன்னு சொல்லி கேட்காதீங்க. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிஷின் வேலை தான் நடக்குது. அவரோட வேலை முடிஞ்சாதான் நாங்கள் வந்து கை வேலை ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு மாடல் பெயிண்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இப்போதான் இன்னும் நிறைய வேலை இருக்குங்க இதுக்கு. இன்னும் வந்து நகத்துக்கெல்லாம் நெயில் பாலிஷ் வைக்கணும், பட்டை போடணும், பொட்டு வைக்கணும், நிறைய வேலை இருக்குது. ஒவ்வொரு மாடல் இருக்குது, சின்ன பொம்மையும் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5 அடியா 4 அடியாங்க இது? இதான் இது
இது வந்து 4.5 அடி.
4 அடியா? இந்த ரெண்டு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4 அடியா. பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு மாடல் இருக்கும். ஒரு மாடலுக்கு நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3 பீஸ் இருக்கும். ஒரு மாடலுக்கு 3 பொம்மைங்க இருக்கும். நாங்கள் எங்கள் ஊர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா பீஸுன்னு சொல்லுவோம். ஒரு சிலர் வந்து பொம்மைன்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் வந்து பெயிண்டிங் வேலை நடந்துகிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா மிஷின் வேலை முடிஞ்ச பின்னாடி தான் நாங்கள் கை வேலை ஸ்டார்ட் பண்ணணும். இந்த குடோன் யாருதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் நாத்தனார் குடோனு. எங்கள் குடோன் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. எங்கள் நாத்தனார் குடோனில் பெயிண்டிங் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம அந்த குடோனுக்கு போவோம். ஏங்க அது எதுக்கு அந்த சுழி மாதிரி போட்டு விட்றீங்க? எதுக்கு காதுகிட்ட?
விநாயகரை அழகுபடுத்துற முடியாது.
முடியா?
ஆமா. நீங்களே எடுத்து எடுத்து விடுறீங்களா முன்னாடி நீட் நீட்டா, அந்த மாதிரி அதுக்கு எடுத்து விட்டுக்கிறேன். விநாயகர்லாம் அழகா வச்சோம் இல்லையா?
ஆமா, ஆகணும். சரி சரி. பார்த்தீங்கன்னா கண்ணெல்லாம் எழுதி எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஜிகினா போடுவாங்க. ஜிகினா போடலான்னு சொல்லிட்டு எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மழை தூத்தல் போடுது. அதனால் அந்த தார்பாயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தார்பாயில் இருக்கிறது எல்லாமே ஃபுல் வேலை முடிஞ்சது. அதுக்கு எல்லாத்துக்கும் ஜிகினா போட்டால் தான் ஃபினிஷிங் ஆன மாதிரி இருக்கும். ஜிகினானா என்ன ஜிகினான்னு கேட்பீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அந்த பாசியெல்லாம் இருக்குல்ல, அந்த மணியெல்லாம், இந்த மணிக்கு அப்போ அது மேலே அந்த கிரீடம் இருக்குல்ல, விநாயகர் தலை மேலே கிரீடம், அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஜிகினா போடுவோம். அது போட்டால் ஃபுல் ஃபினிஷிங் ஆயிடுச்சு பொம்மை. அவ்வளோதாங்க. ஜிகினா போட்ட பின்னாடி உங்களுக்கு நான் ஃபுல் ஃபினிஷிங் காட்டுறேன். வந்து மழை வேறு தூத்தல் போடுதுங்களா, அதனால் வந்து நம்ம தார்ப்பை ஓப்பன் பண்ணாங்கன்னா ஃபுல்லாக வந்து பொம்மை மேலெல்லாம் தூத்தல் விழும், அப்புறம் பெயிண்டிங்கெல்லாம் கரைஞ்சிரும். அதனால தான் தார்ப்பை போட்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் பெயிண்ட் டப்பா, பெயிண்டிங் டப்பாலாம் கிடக்கு. மழை வந்தாலே எங்களுக்கு வேலையாகிறது இல்லைங்க. சரி, ஜிகினா போடும்போது உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன், ஓகேங்களா? நான் ஃபுல் ஃபினிஷிங் வேலை முடிஞ்சிச்சுங்க. நான் சொன்னேன்ல ஜிகினா அடித்தது உங்களுக்கு வந்து காட்டுறேன் பொம்மை அப்படின்னு. இப்போ பாருங்கள், இப்படி தாங்க இருக்கும். ஃபுல் ஃபினிஷிங் ஆயிடுச்சு இந்த பொம்மையெல்லாம். தெரியுதுங்களா? பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள். ஃபுல் வேலை முடிஞ்சிச்சுங்க. ஜிகினா அடித்து கண் எழுதி டிசைன்லாம் போட்டாச்சு. இப்படி தாங்க இருக்கும் ஃபுல் ஃபினிஷிங்கான பொம்மை. பாசிக்கு கிரீடத்துக்கு எல்லாத்துக்கும் ஜிகினா போட்டாச்சு. தெரியுதுங்களா? இது ஒரு மாடலில் நாங்கள் அடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் ஒரு லைன் வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. அது வந்து ஜிகினா இல்லாமல் வேறு மாதிரி பெயிண்டிங் பண்ணியிருக்கோம். அதுவும் காட்டுறேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள குடோனில் இருந்தது வந்து ஜிகினா அடித்தது மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வேறு மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்பாக இருக்கும் இந்த பெயிண்டிங் வந்து. இது வந்து வேலை நடந்துகிட்டு இருக்குது, கண் எழுதிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, இது இந்த பக்கம் இருக்கிற பெயிண்டிங் வேறு மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து ஜிகினா இல்லை, இதுக்கு வந்து வேறு மாதிரி பெயிண்டிங் கொடுத்துருப்பாங்க. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த லைன் ஃபுல்லாக அதே தான், ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இங்கே வந்து டிசைன் போட்டுட்ருக்காங்க. இது வந்து டிசைன் போட்டால் அவ்வளோதான், ஃபினிஷிங் முடிஞ்சுங்க. நம்ம அங்கே குடோனுக்கு உள்ளே பார்த்தது வந்து அது ஒரு ஃபினிஷிங் மாடலு, இது ஒரு மாடல். லிப்ஸ்டிக் அடிக்கிறாங்க சிவனுக்கு. ஏங்க அவ்வளோதாங்க.
நீ போல போல.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பொம்மையும் காட்டியாச்சு. பெயிண்டிங் வேலை இப்படி தான் போயிட்டுருக்கு. உங்களுக்கு நாங்கள் பெயிண்ட் பண்ண பொம்மையெல்லாம் பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye friends.